இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை உள்ளிட்ட பல மெகா தொடர்கள்ல நடிச்சிட்டு வந்த சின்ன திரை நடிகை ராஜேஸ்வரி கணவரோட ஏற்பட்ட குடும்ப பிரச்சனை காரணமா அளவுக்கு அதிகமான ரத்த அழுத்தம் மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. சென்னை பிராட்வேயை சார்ந்த நடிகை ராஜேஸ்வரி சதீஷ் அப்படின்றவங்கள காதலிச்சு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருக்கிற நிலையில கணவர் தனியார் நிறுவனத்துல பணியாற்றிட்டு வராரு. இதுக்கு நடுவுல கடந்த சில நாட்களா இவங்களுக்குள்ள குடும்ப பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி ஏற்பட்ட குடும்ப தகராறுக்கு அப்புறம் ராஜேஸ்வரி கணவர்கிட்ட கோபிச்சுக்கிட்டு மறுநாள் காலை சைதாப்பேட்டையில இருக்கிற தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க கடந்த மூணு நாட்களா மன உளைச்சல்ல இருந்துட்டு வந்த ராஜேஸ்வரி நேத்து இரவு தாய் வீட்டுல அளவுக்கு அதிகமான ரத்த அழுத்த மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. அவங்களுக்கு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில சிகிச்சை பலனளிக்காம பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.